ஆன்மீக சிறப்புமிக்க தமிழகத்தில் ஆண்களுக்கு ஈடு செய்யும் வகையில் பெண்கள் சிலரும் உயரிய ஆன்மீக நிலையை எய்தியுள்ளனர். அத்தகையோரில் ஒருவர்தாம் ஆனந்தம்மாள் என்ற சர்க்கரை அம்மாள். வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்களுக்கு கதைகளை சொல்லிக் கொண்டிருப்பது மேகலா. அஷ்டமா சித்து வரிசையில் மிக நுண்ணிய வடிவத்தில் எடுக்கக்கூடிய அனிமா, சிறிய பொருளை கூட பெரிதாக மாற்றக்கூடிய மகிமா, எதையும் மிக லேசானதாக மாற்றக்கூடிய லகிமா, கம்மியான எடையுள்ள பொருள்களை கனமான பொருளாக மாற்றக்கூடிய கரிமா, தான் செல்ல நினைக்கும் இடங்களுக்கெல்லாம் சென்று வரும் பிரார்த்தி, தன் ஆன்மாவை மற்றொரு உடலில் செலுத்தும் பிரகாமியம் ஆகிய பல்வேறு திறமைகளை உடையவராக போற்றப்பட்டார் சக்கரை அம்மாள். எப்போதும் தன் இடையில் நாகப்பாம்பை சுற்றி கட்டியிருப்பார். இந்த பெண் சித்தர் பறக்கும் சக்தி உடையவர். இந்த சக்கரை அம்மாள் ஓரிடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு பறந்தே செல்லும் சக்தி படைத்தவர். இதனால் இவரை Paravai Siddhar என்றும் கூறுவார்கள். ஆனந்தம்மாள் பறவை போல வானில் பறந்து செல்வதை பலரும் பார்த்துள்ளனர். அவர்களுள் தமிழறிஞரும் தேசபக்தருமான தமிழ்த்தென்றல் திரு we. Kalyanasundaranar உள்ளொளி என்ற தலைப்பில் தமது நூல் ஒன்றில் சென்னை கோமலீஸ்வரர் பேட்டையில் ஒரு மாது இருந்தார்கள். அவர் காலம் சென்ற மருத்துவர் நஞ்சுண்டராவின் குரு என்று உலகம் சொல்லும். அவ்வம்மையார் பறவை போல் வானத்தில் பறப்பார். ஒரு முறை தான் வசித்த ராயப்பேட்டை வெஸ்லி கல்லூரி மாடியில் பறந்து வந்து நின்றார். மானுடம் பறக்கிறது என்றால் விந்தையல்லவா? அக்காலத்தில் சென்னையில் வசித்த விஞ்ஞானிகள் பலர் சூழ்ந்து கொண்டு அம்மையார் நிலையை ஆராய்ந்தார்கள். அப்போது சென்னை மியூசிய தலைவராக இருந்த ஓர் ஐரோப்பியரால் அம்மையாரின் நிலை பெரிதும் ஆராயப்பட்டது. அம்மையார் பறவை இனத்தை சேர்ந்தவர் என்றும் அவரிடம் பறவைக்குரிய காரண அமைப்புகள் சில உள்ளன என்றும் அத்தகைய பிறவி இயற்கையில் அமைதல் கூடும் என்றும் அவரால் விளக்கப்பட்டது. அவர் விளக்கம் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. சிவபெருமானையும் ஸ்ரீ சக்கரத்தையும் அனுதினமும் வழிபட்டு வந்தமையால் இவர் ஸ்ரீ சக்கர அம்மா என்று அழைக்கப்பட்டார். நாளடைவில்
இந்த பெயர் மருவி ஸ்ரீ சக்கரை அம்மாள் என்று ஆனது.
இவர் 1854ஆம் ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் தேவிகாபுரம் என்னும் சிற்றூரில் பிறந்தவர். தேவிகாபுரத்தில் ஆனந்தம்மாளின் வீட்டுக்கு மிக அருகிலேயே பெரியநாயகி அம்மன் கோவில் அமைந்திருக்கும். அதனால் பெரியநாயகி அம்மன் கோவிலில் கருவறையை உற்று நோக்கியபடி மணிக்கணக்கில் அமர்ந்திருப்பதுதான் இவரின் பொழுதுபோக்காக இருந்தது. தியானம் பற்றி எந்த பயிற்சியும் இல்லாமலேயே பல மணி நேரம் சிவமந்திரங்களை சொல்லியபடி தியானத்தில் ஆழ்ந்திருப்பார்.
அவருடைய 9வது வயதில் சென்னையில் உள்ள கோமலீஸ்வரன் பேட்டை சாம்பவ சிவாச்சாரியாருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டார். ஆனந்தம்மாளின் 20வது வயதில் அவர் கணவர் உடல் நலக்குறைவால் காலமானார். கணவரை இழந்த பின்பு தன் சகோதரர் வசித்த போலூருக்கே குடிபெயர்ந்தார் Sakkarai Amma. திருவண்ணாமலை என அந்த பகுதியில் வாழ்ந்த அத்தனை சித்தர்களின் ஆசிகளையும் பெற்றார். கௌதம முனிவரின் சீடரான அடிமுடி சித்தர் முக்தி நிலையை அடைவதற்கான வழிமுறைகளை ஆனந்தம்மாளுக்கு கற்றுத்தந்தார். நட்சத்திர குன்றில் நட்சத்திர குணாம்பாள் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவருடனும் பழக்கம் ஏற்பட்டது. அவருக்கு ஆனந்தம்மாளின் மீது நல்ல மதிப்பு இருந்ததால் தனது சிஷ்யையாக ஏற்றுக்கொண்டார். குழந்தையை போல் பார்த்து கொண்டார். மீண்டும் ஆனந்தம்மாள் சென்னை செல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்ததால் கற்று வைத்திருந்த லகிமா என்னும் வானில் பறக்கும் வித்தையை அவருக்கு கற்றுக் கொடுத்தார். அதேபோல் தான் இறக்கும் தருவாயில் தன் ஆன்மீக ஆற்றல்கள் அனைத்தையும் ஆனந்தம்மாளுக்கு வழங்கினார் குணாம்பாள். சுவாமி விவேகானந்தர், அடிமுடி பரதேசி சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், சேஷாத்ரி சுவாமிகள், விட்டோபா ஆகியோரை சந்தித்து ஆசி பெற்றவர் ஸ்ரீ Sakkarai Amma. பறந்தே சென்று திருவண்ணாமலையில் ரமண மகரிஷியை சந்தித்ததாகவும் சொல்லப்படுகிறது. 1901ஆம் வருடம் பிப்ரவரி 28ஆம் நாள் சர்க்கரை அம்மாள் தன் உடலை விட்டு நீங்கினார். அவருக்கு அவருடைய சீடரான நஞ்சுண்டராவின் இடத்தில் சமாதி உள்ளது. இதன் மேல் கோயிலும் எழுப்பப்பட்டுள்ளது. திருவான்மியூர் கலாச்சேத்ரா சாலையில் இக்கோயில் அமைந்துள்ளது.
சர்க்கரை அம்மாளின் அருளாசி அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று மனமாற பிரார்த்திக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம். அன்புடன் மேகலா.